முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மார்ச் 29ஆம் தேதிக்கு பிறகு சனி சந்திர சேர்க்கையால் உருவாக இருக்கின்ற விஷயோகம். இதனால் 3 ராசிக்காரங்க மிக மிக கவனமாக எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். மார்ச் 29ஆம் தேதி சந்திரன் கும்ப ராசியில் பயணிக்க தொடங்குவார். இதனால் கும்ப ராசியில் சனி மற்றும் சந்திரனின் சேர்க்கை நிகழ இருக்கிறது. இவ்விரு கிரகங்களின் சேர்க்கையினால் மிகவும் கொடிய விஷ யோகம் உருவாக இருக்கிறது. இந்த மோசமான யோகத்தின் தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்படும். முக்கியமாக இந்த அசுப யோகத்தினால் சில ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் வர இருக்கிறது. அதுவும் நிதி இழப்பை, ஆரோக்கிய பிரச்சனைகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் மட்டுமே அதிக அளவில் இருக்கிறது. இப்பொழுது கும்ப ராசியில் உருவாகி உள்ள விஷயோகத்தால் எந்தெந்த ராசிக்காரங்க அடுத்த 2.5 நாட்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி முழுமையாக பார்க்கலாம். அதாவது உங்களுடைய ராசியும் இருக்கிறதா என்பதை பற்றி தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். தற்பொழுது நடக்க இருக்கின்ற விஷயோகம் காரணமாக கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் சந்திக்க போகும் அந்த முதல் ராசி கடக ராசி. கடக ராசி அன்பர்களே, கடக ராசியின் 8வது வீட்டில் சனி சந்திர சேர்க்கையால் விஷயோகமானது மார்ச் 29ஆம் தேதிக்கு பிறகு உருவாக இருக்கிறது. இதனால் கடக ராசிக்காரர்கள் அடுத்த 2.5 நாட்கள் மிகுந்த மன அழுத்தத்தை சந்திக்க நேரிடும். ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகளால் அவதிப்படக்கூடும். தொழிலில் பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். சில பெரிய சர்ச்சைகளில் சிக்க வாய்ப்பு இருக்கிறது. இதனால் கடக ராசிக்காரங்களை அடுத்த ஒரு 2.5 நாட்கள் பேசும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். அதாவது குடும்பத்திலும் சரி, நண்பர்கள் மத்தியிலும் சரி, அலுவலகத்தில் வேலை செய்யும் உடன் வேலை செய்யும் நபர்களிடமும் சரி, உங்களுடைய உயர் அதிகாரிகளிடம் யாருடன் நீங்கள் பேச்சுவார்த்தை வைத்தாலும் சரி, நிதானம், பொறுமை என்பது மிக மிக அவசியம். இல்லை என்றால் தேவையில்லாத பல சிக்கல்கள், பல பிரச்சனைகள் உங்களுடைய பேச்சால் உருவாக இருக்கிறது. அதனால் உங்களுடைய பேச்சை நீங்கள் கட்டுப்படுத்தி கொள்ள வேண்டும். முக்கியமாக தேவையில்லாதவற்றை பேசுவதை நீங்கள் ஆரம்பிக்கவே கூடாது. அதுமல்ல, எந்த ஒரு புதிய வேலையை தொடங்காமல் இருப்பது உங்களுக்கு நன்மை. இந்த நேரத்தில் புதிய வேலை, புதிதாக தொழில் தொடங்கும் எண்ணம், புதிதாக எந்த ஒரு முயற்சியும் சரி நீங்கள் இன்னும் ஒரு 2.5 நாட்களுக்கு செய்யவே வேண்டாம். அதற்கு பிறகு பொறுமையாக செய்யுங்கள். இல்லை என்றால் தேவையில்லாத பல பிரச்சனைகளை இந்த நேரத்தில் சந்திக்க வேண்டி இருக்கிறது. அதனால் பொறுமை என்பது கடகராசிக்காரங்களை உங்களுக்கு மிக மிக தேவையான ஒன்றாக இருக்கிறது. இதனால் மார்ச் 29ஆம் தேதிக்கு பிறகு எந்த ஒரு காரியத்தையும் தொடங்க வேண்டாம்.
ஒரு 3 நாட்களுக்கு பிறகு தொடங்கினால் ஓரளவுக்கு நன்மை ஏற்படும். இல்லாவிட்டால் தேவையில்லாத பல பிரச்சனைகள். ஏற்கனவே தொழில் செய்து வரும் கடகராசி அன்பர்களுக்கு உங்களது தொழிலை பொறுத்தவரைக்கும் 2 நாட்களுக்கு மிகவும் மோசமானதாக இருக்கும். சொந்த தொழில் செய்யும் இடத்தில் தேவையில்லாத புதிய பிரச்சனைகள் உருவாகும் வாய்ப்பு இருக்கிறது. அதனால் அங்கும் நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து செல்ல வேண்டும் கடகராசி அன்பர்களே. அடுத்தபடியாக உருவாக இருக்கின்ற விசயோகம் காரணமாக கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் அனுபவிக்க போகும் இரண்டாவது ராசி விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசியின் 4வது வீட்டில் சனி சந்திர சேர்க்கையால் விசயோகம் உருவாக இருக்கிறது. இதனால் விருச்சிக ராசிக்காரங்க ஆரோக்கியம் தொடர்பான பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். திருமணமானவர்கள் தங்கள் வாழ்க்கையில் மன அழுத்தத்தை சந்திக்க நேரிடும். வாழ்க்கை துணையுடன் மனக்கசப்புகள், சண்டைகள், சச்சரவுகள், தேவையில்லாத பிரச்சனைகள் அனைத்துமே ஏற்பட இருக்கிறது. விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுடைய தாயாரின் உடல்நிலையானது மோசமடைய வாய்ப்பு இருக்கிறது. அதனால் உங்களுடைய தாயாரின் உடல்நிலையை நீங்கள்தான் கவனித்துக் கொள்ள வேண்டும். உங்கள் தாயுடன் கருத்து வேறுபாடுகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் அதிக அளவில் இருக்கிறது. இதனால் தேவையில்லாத பேச்சுவார்த்தை எதுவுமே வைத்துக் கொள்ள வேண்டாம். பணிபுரிபவர்கள் அலுவலகத்தில் சில பிரச்சனைகளை இந்த நேரத்தில் சந்திக்க நேரிடும். இதனால் முக்கியமாக இந்த காலகட்டத்தில் விருச்சிக ராசி அன்பர்களை பேச்சை கட்டுப்படுத்த வேண்டும். எந்த ஒரு பேச்சை ஆரம்பித்தாலும் சரி, பொறுமையாக என்ன பேசுகின்றோம் என்று யோசித்து தெளிவாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் தேவையில்லாத பல சங்கடங்கள், பிரச்சனைகள் அனைத்துமே உருவாகிவிடும். முக்கியமாக வாழ்க்கை துணையை நீங்கள் இந்த நேரத்தில் அனுசரித்து செல்வதுதான் உங்களுக்கு நல்லது. இல்லை என்றால் உங்கள் வாழ்க்கையை பிரிந்துவிடும் அளவிற்கு நிலைமையானது உண்டாகிவிடும். அதனால் விருச்சிக ராசிக்காரங்களே, எதை செய்வதாக இருந்தாலும் சரி, பொறுமை என்பது உங்களுக்கு இக்காலத்தில் மிக மிக அவசியம். சற்று 3 நாட்கள் பொறுமையாக இருங்கள். நீண்ட நாட்களாகவே சொந்தமாக தொழில் தொடங்கணும், வீடு கட்டணும் என பல சிந்தனையில் இருக்கும் உங்களுக்கு இந்த நேரத்தில் நீங்கள் அதை தொடங்க வேண்டாம். 3 நாட்கள் கழித்து பொறுமையாக அதை நீங்கள் தொடங்கலாம். இப்பொழுது அதற்கான முயற்சி எதுவுமே நீங்க செய்ய வேண்டாம். இல்லை என்றால் பல தடைகள் உருவாகும் வாய்ப்புகளும் இருக்கிறது. அடுத்தபடியாக உருவாக இருக்கின்ற விசயோகம் காரணமாக கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் சந்திக்க போகும் மூன்றாவது ராசி மீன ராசி. மீன ராசி அன்பர்களே, மீன ராசியின் 12வது வீட்டில் சனிச்சந்திர சேர்க்கையால் விசயோகமானது மார்ச் 29ஆம் தேதிக்கு பிறகு உருவாக இருக்கிறது. இதனால் மீன ராசிக்காரங்க மீது இக்காலத்தில் தேவையில்லாத வீண் பழி அனைத்துமே சுமத்தப்படலாம். நீங்க செய்யாத ஒரு காரியத்துக்காக தப்பு செஞ்சிட்டீங்க அப்படின்னு பல பேர் உங்க மீது பழிய சுமத்தலாம். அதையெல்லாம் நீங்கள் பொறுத்து கொள்ள வேண்டும்.
எந்த ஒரு கோபமும் படாமல் பொறுமையாக நிதானமாக செல்ல வேண்டும் மீன ராசி அன்பர்களே. அதாவது பணிபுரிபவர்களுக்கு அலுவலகத்தில் உங்களுடைய உயர் அதிகாரிகள் மற்றும் உடன் வேலை செய்வோருடன் கருத்து வேறுபாடு, தேவையில்லாத பேச்சுவார்த்தை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. இதனால் முக்கியமாக பேச்சில் மட்டும்தான் நீங்க பொறுமையாக இருக்கணும். அப்புறம் எந்த ஒரு புதிய காரியத்தை தொடங்கினாலும் சரி, அவசரப்பட்டு இப்ப தொடங்க வேண்டாம். இதை மட்டும் நீங்கள் கட்டுப்படுத்தி கொண்டால் போதும், உங்களுக்கு நன்மைகள். இல்லை என்றால் தேவையில்லாத பல பிரச்சனைகள் உருவாக இருக்கிறது. மீன ராசி அன்பர்களை, இந்த காலகட்டத்தில் நீங்கள் யாருக்குமே கடன் கொடுப்பதை தவிர்க்க வேண்டும். யார் கேட்டாலும் சரி, கடனே கொடுக்க தேவையே இல்லை. அப்படியும் மீறி கொடுத்தீங்கன்னா அந்த பணம் மீண்டும் உங்க கைக்கு வந்து சேரவே சேராது. தேவையற்ற செலவுகள் அனைத்தையும் நீங்கள் இந்த நேரத்தில் சந்திக்க நேரிடும். அதனால் அதை நீங்கள் கட்டுப்படுத்தினால் மட்டுமே பண பிரச்சனைகளை சந்திப்பதை தவிர்க்கலாம். இல்லை என்றால் இத்தனை நாட்களாக கஷ்டப்பட்டு சம்பாதித்த உங்களுடைய பணங்கள் அனைத்தும் தேவையில்லாத பல செலவுக்காக வீண் விரயங்களாக போய்விடும். அதனால் எதற்காக செலவு செய்யணும் அப்படிங்கிறதை யோசிச்சு பொறுமையா நிதானமாக செயல்பட வேண்டும் மீன ராசி அன்பர்களை. முக்கியமாக உங்களுடைய குடும்பத்தில் உள்ள நபர்களிடம் பொறுமையாக செல்லுங்கள். தேவையில்லாத பேச்சுவார்த்தை வேண்டாம். அப்படியே உங்களுடைய குடும்பத்தில் பிரச்சனைகள் உண்டானாலும் சரி, நீங்கள் தான் அதை சமாளிக்க வேண்டும். நீங்கள் தான் அந்த பிரச்சனையை சரி செய்ய வேண்டும். சனி சந்திர சேர்க்கையால் தற்பொழுது விஷயோகமானது உருவாக இருக்கிறது. இந்த விஷயோகம் காரணமாக 3 ராசிக்காரங்க மிக மிக எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டும். தற்பொழுது கவனமாக இருக்க வேண்டிய அந்த முதல் ராசி கடக ராசி, இரண்டாவது ராசி விருச்சிக ராசி, மூன்றாவது ராசி மீன ராசி. 3 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் பல விதத்திலிருந்து வர இருக்கிறது. அதனால் நீங்கள் தான் அதனை கட்டுப்பாடுடன் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டுமே பிரச்சனையிலிருந்து தப்பிக்கலாம். இல்லை என்றால் பல பிரச்சனைகள் உங்கள் தலைக்கு மேல் வந்துவிடும். அதை சமாளிக்க முடியாமல் திணறிக் கொண்டு இருப்பீங்க நீங்க. அதனால் தொழிலை தொடங்கினாலும் சரி, தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி, குடும்பத்திலும் சரி, பண விஷயத்திலும் சரி, பேச்சில் எல்லாத்தையும் கட்டுப்பாடுடன் நீங்கள் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டுமே பிரச்சனை என்பது கொஞ்சம் தவிர்த்து கொள்ளலாம். இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.